ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஒரு டாபிக் நான் லைவ்ல சொல்லியிருக்கிறேன். ஆனால் அந்த லைவ் எத்தனை பேர் பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியாதுல்ல. சரி, அதான் சொல்லாமல் ஃபேஸ்புக் காமெடி ஒன்று. நான் இப்போ தான் புதுசாக ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணேன்னா, அப்போது எனக்கு ஃப்ரெண்டுங்களே இல்லை பெருசாக சொல்கிற மாதிரி. அப்போது உடனே கொஞ்சம் நிறைய பேர் ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுத்தாங்க. நான் என்ன பண்ணேன், எல்லாத்துக்குமே அக்செப்ட் பண்ணிட்டேன். சரி, நமக்கு தான் ஃப்ரெண்டே இல்லையே, சரி இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிட்டேன். அது என்னாச்சுன்னா, சேட் பண்ணுறாங்க, ஹாய் எப்படி இருக்கிறீங்க, சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னோன்னா அவ்வளோதான், அவர் இதனால தான் உனக்கு ஃபேஸ்புக்கே ஓப்பன் பண்ணுறது இல்லை அப்படி இப்படின்னு உடனே ஆரம்பிச்சிருவாங்களா. நான் என்ன பண்ணேன், இப்போ பாதி பேர் பிளாக் பண்ணிட்டேன். அப்புறம் கொஞ்சம் பேர் என்னாச்சுன்னா சேட் பண்ணியிருந்தாங்க. நான் வாய்ஸ் மெசேஜே போட்டேன், எப்பா எனக்கு கல்யாணம் ஆகி 3 குழந்தைங்க இருக்குது, 3 குழந்தைங்க இருக்குது, நீ எனக்கு சேட் பண்ணி என்ன பண்ண போகிற, ஒன்றும் பண்ண போகிறது இல்லை. நான் என்ன நினச்சேன் அப்படின்னு கேட்டால், நம்ம யூடியூப்பில் வீடியோ போடுறோம், அது பசங்க ஆரம்பித்து வச்சுது, அவங்க ஆரம்பித்து வச்சாங்க. நான் சரி ஓகே, எந்த வேலையுமே கேவலம் கிடையாது, எல்லா வேலையிலுமே நம்ம எஃபர்ட் போட்டோம்னா அதுக்கான பலன் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நான் அப்படி தான் நம்பினேன். சரி, நம்ம யூடியூப் ஓகே, பசங்க ஆரம்பித்து வச்சது இருந்தாலும் கூட நம்ம வீடியோ போட ஆரம்பிச்சிட்டா இப்போ ஓகே, ஓரளவுக்கு சப்ஸ்கிரைபர் கொஞ்சம் சுமாராக ஓடிட்டுருக்கு. அப்போது அதுலேருந்தே தெரிஞ்சவங்க யாருன்னா ஃபேஸ்புக்கில் நமக்கு ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுக்குறா அது மாதிரி தான் நான் நினச்சேன். ஓகேன்னு சொல்லிட்டு அதனால தான் எல்லாமே அப்செப்ட் பண்ணேன். அது அந்த மாதிரி அனுப்புகிறாங்க. ஏங்க எல்லா ஆப்புங்க எல்லா இதுவுமே ஜென்ஸுங்க மட்டும் தான் யூஸ் பண்ணுமா, லேடிஸ்லாம் யூஸ் பண்ணவே கூடாதா? அவங்க அதெல்லாம் வச்சுருந்தா உடனே எல்லாம் தப்பாக நினைப்பீங்களா அவங்கள? ஏங்க சேட் பண்ணோம்? வீட்டில் பசங்க இருக்கிறாங்க, புருஷன் இருக்காங்க, நம்ம எதுக்கு ஃபேஸ்புக்கு? அப்போ நீங்கள் கேட்கலாம் உடனே யோக்கியமாக, எதுக்கு நீ ஃபேஸ்புக்கை ஓப்பன் பண்ண? ஏங்க நம்ம என் இடத்துல நீங்கள் வந்து யோசிங்க, நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கிறோம், நம்ம சின்ன வயசில் பார்த்த மூஞ்சிங்க, நம்ம சொந்தக்காரங்க நிறைய பேர் இருப்பாங்க. எல்லா வீட்டுக்காரங்களும் அப்பப்போ நல்லது கெட்டதுக்கு எல்லாருக்கும் கூட்டிகிட்டு போய் தான் இருக்கிறீங்களா? நிறைய பேருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. நம்ம ஃபேஸ்புக்கில் என்ன பண்ணிட முடியும்? அவங்களோட ஃபேஸ் பார்ப்போம், ஏய் இவங்க நம்ம சின்ன வயசில் எங்கேயோ பார்த்துருக்குறோம்ல, நம்ம இவங்க கூட படிச்சிருக்கிறாங்க, நம்ம கூட படிச்சிருக்கிறாங்க, நம்ம இப்போ கொஞ்சம் பழகுனவங்களா கூட இருக்கலாம், தெரிஞ்சவங்களா கூட. அந்த மாதிரி அவங்க ஃபோட்டோ பார்க்க அந்த ஒரு சின்ன ஒரு சந்தோஷம் கூட எங்களுக்கு இருக்கக்கூடாதுதாங்க. அதுக்காண்டி தான் வந்து நான் மற்றவங்க எப்படி நல்லா எனக்கு தெரியாது. சம்டைம்ஸ் சில பேர் நாலேஜுக்காக கூட அதை டவுன்லோட் பண்ணிக்கிறாங்க. நான் அதுக்காகலாம் இல்லை, தெரிஞ்ச மூஞ்சிங்க கொஞ்சம் பேர் இருந்தால் பார்க்கலாம், சந்தோஷப்படலாம், அதுக்காண்டி தான் அதை ஓப்பன் பண்ணேன். பண்ணால் அதில் இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குன்னு எனக்கு தெரியாது சீரியஸாக. ஓகே, ப்ராப்ளம் இதில் என்ன இருக்குது, நான் பிளாக் பண்ணிட்டேன், அவ்வளோதான். எல்லாருமே பிளாக் பண்ணி விட்டேன். இப்போ அப்புறம் அந்த வாய்ஸவே சொல்லிட்டேன், அப்பா தம்பி அது மாதிரி கல்யாணம் ஆகி பிள்ளைங்களாம் இருக்குது, வேலையப்பா இருப்பா நீ நினைக்கிறாள், நான் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டேன்.
இதனால தான் நிறைய ஆம்பளைங்க பொம்பளைங்களை அப்படியே தட்டி வைக்கிறாங்க போல். வேண்டாம், இப்போ நம்ம இது வேணாம், நமக்கு தேவை இல்லாதது அப்படின்னு சொல்லி ஒதுங்குறவங்களும் இருக்கிறாங்க. லேடிஸ் சில பேர் வீட்டில் இருக்கிறோம், நம்ம தனி லோன்லியாக இருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி வரக்கூடிய அந்த இதுவெல்லாம் வந்து ஓகேன்னு அக்செப்ட் பண்ணின்னு அதனால குடும்பம் கெட்டு போயிட்டு பிள்ளைங்க ஒருத்தியெல்லாம் இந்த டிவியில் தான் பார்த்தேன், 3 குழந்தைங்கள எதையோ கொடுத்து சாப்பாடு கொடுத்து சாவடிச்சுட்டு எதோ கலந்து கொடுத்துட்டு இப்போ அவங்க கூட போகிறதுக்கு பார்த்தாலாம். அவங்க வீட்டுக்காரர் ஏதோ வாட்ச்மேன் வேலை செஞ்சுட்டு அந்த மனுஷன் இந்த குழந்தைங்களுக்காகவும் இந்த பொம்பளைங்களுக்காகவும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாப்புல. பாவம் நைட்டு பார்க்கலாம். இந்த பொம்பளை வீட்டில் இந்த வேலை செய்யுது. எல்லா ஆம்பளைங்களும் கெட்டவங்க இல்லை, எல்லா பொம்பளைங்களும் நல்லவங்க இல்லை. நீ என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்கவுங்க அவங்கவுங்களோட வேலையை செய்யுங்க. நமக்கு ஒரு குடும்பம் ஆயிடுச்சு, நமக்கு ஒரு ஃபேமிலி ஆயிடுச்சு, அது நம்ம ரன் பண்ணணும். அதுக்கான வேலையை பாருங்க. உனக்கு கல்யாணம் ஆகலையா, உன்னை பெற்றவங்க செஞ்சு வைக்க போகிறாங்க, அப்படி செய்யறதுக்கு யாரும் இல்லையா? உன் வயசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிள்ளைய பாரு, லவ் பண்ணு, சந்தோஷமாக கல்யாணம் பண்ணி நல்லா இரு. அதை விட்டுட்டு அடுத்தவங்க குடும்பத்தில் தலையிடுறது, சேட் பண்ணுறது, எவன் மாட்டுவாளோன்னு பார்க்கறது, இதெல்லாம் ரொம்ப தப்பான கேவலமான பழக்கம். இந்த மாதிரி வேலை செய்யும்போது தான் உன்னை பெற்றவங்க உன்னை எப்படி வளர்த்துருக்குறாங்க, நீ என்ன சூழ்நிலையில் வளர்ந்துருக்குற அப்படிங்கிறதே தெரியும். தயவு செஞ்சு யாரும் மாட்டாதீங்க. இந்த ஃபேஸ்புக்கில் சேட் பண்ணுறாங்க, இந்த இன்ஸ்டாகிராமில் வீடியோ அனுப்புகிறாங்க, வேண்டாம். அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை கரெக்டாக பார்த்தாலே போதும். ஒழுங்காக இருங்க, ஒழுக்கமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. நான் என்னமோ சொல்லுவாங்களா அந்த மாதிரி மாட்டெல்லாம் மாட்டேன், சொல்கிறேன். எனக்கு அந்த மாதிரி ஒரு ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் வந்துச்சு. உங்களுக்கு எப்படி இந்த மாதிரிலாம் நடந்திருக்கா, இல்லை பிரச்சனைங்க வந்திருக்குதான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய் நண்பர்களே.